வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
நாங்கள் வலம்புரி சங்குநாத்தில் ஆட்சியின் அறிவுரை அறிவுரை மாவை நாவண்ணா கஜேந்திரன் கஜேந்திரன் இன்னும் எங்களுடன் தொடர்பு கொள்ளல, இன்னும் எங்கள்ட வீடியோ பார்க்கல என்றுதான் தெரியும்.
ஆட்சியின் அறிவுரைகள். ம். ம்.
ஆ அவருடைய ஆக்கம் வறுமை கொடுமையானது என்ற தலைப்பிலே ஆட்சியை வைத்துக்கொண்டு பேராண்டிக்கு சொல்கிற மாதிரி போட்டிருக்கிறார்.
ம்.
சரியோ?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா முருகன்?
ஓ
கிட்டத்தட்ட நாங்கள் மூவாயிரம் வீடியோஸ் கிட்ட நெருங்குறோம் சேனல்ல.
ம் ஆக என்ன மூவாயிரம் என்ன கொஞ்சம் கிடக்கு மூவாயிரம் மூவாயிரம் என்னடா மூன்று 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 சைவரும்.
எங்கும் சின்னா எதுல முருகன் கிடக்கு. <laughs> ஐயோ!
எங்கும் சின்னா, எதிலும் சின்னா, எதை எடுத்தாலும் சின்னா, எதை கதைத்தாலும் சின்னா, எதை தொடுத்தாலும் சின்னா, எங்கே போனாலும் என்னடா
ம். <laughs> இல்ல. <laughs>
முருகன் சின்னா.
ம். அப்ப எல்லாம் ஆதரவுதாரர் எல்லாருக்கும் நன்றி.
அந்த அந்த ஓ அவர்கள் நேற்று ஒரு அன்பர் எடுத்தார் கோல் எடுத்து என்ன கேட்டார், கேட்ட கேள்வி எனக்கு ஒரு மாதிரி தான்.
என்ன எங்களை ஒரு இதா பாக்குறாங்க. ம். ம்.
என்ன நீங்கள் நல்லா தமிழ் எல்லாம் செய்கிறீர்கள், தமிழ் கதைக்கிறீர்கள், ஆனால் அந்த பேரை மட்டுமே இங்கிலீஷில் வச்சுக்கிறீங்களா கேட்டேன்.
ஓ! ஆ. <laughs>
எனக்கு என்ன பேர், நான் முருகன் சின்னாவுன்னு தானே யோசிச்சுட்டு இருந்தேன். நான் நான் ஏன் முருகன் சின்னாவும் என்ன பேருன்னு கேட்டேன்.
ஆ. ம்.
ஓஹோ, அவருக்கு விளங்கிட்டு இது பிரச்சனை. அவர் தான் பேருந்து சொன்னார், இல்லை இல்லை பேர் வேற, நீங்கள் முருகன் சின்னான் நிகழ்ச்சி தோப்பு தான் செய்கிறீர்கள்.
ஆ. ஆ.
எஸ் எஸ் நான் சொன்னேன் ஐசிடி ஆஃபீஸர் தான் கேட்கணும்.
அது. <laughs> யூடியூப் சேனல்ல வேலை சொல்லியிருக்கிறாங்களா?
யூடியூப் சேனல்கிட்ட பேர் ஏன் அதையும் தமிழால் வைத்திருக்கிறான் தானே, நீங்கள் தமிழர் தமிழ் ப இதெல்லாம் செய்கிறீர்கள், வடிவா தமிழில் வச்சுக்கிறான். நான் என்ன செய்கிறதுக்கு நான் பதில் எனக்கு சொல்ல தெரியல. இப்போ நான் ம்
அது என்னன்னா தமிழ்ல செய்யலாம். ஆனா அந்த த- இங்கிலீஷ்ல தான் அந்த அல்கோரிதம் நல்லா வே- அந்த நேரத்துல வேலை செஞ்சது.
வேலை செய்ததான்.
அப்ப கனகாலமா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்படி இருந்தது. இப்போ
இனி நாங்கள் அதை மாத்துறதுக்கான எங்களுக்கு முருகன் சின்னாவும் உங்களுக்கு முருகன் சின்னாண்டு அடித்தாலும் வரும் தானே, என்ன வரும்.
அடிச்சாலும் வரும்.
என்ன கொஞ்சம் முருகன் படமும் வரும் சேர்ந்து பார்த்து தெரிவு செய்யுங்க.
<laughs>
இந்த படத்தை பார்க்குறீங்களே, ஏன் கடவுள்கிட்ட படத்தை பார்க்குறீங்க?
அது கொஞ்ச நாளாலும் எங்களை தான் முன்னால வந்து நிற்கும்.
ஆ முன்னா வந்து
ஏன்டா இப்போ நாங்கள் அனலைஸ் பண்ணி விடுவாங்க. பிறகு முருகனை நீங்க புற முருகனை தேட வேண்டி கிடக்கு. எங்க முருகனை காணலையான்னு.
ஆ முருகனை காணையில் வந்து அந்த முருகனை காணையில், பழனி முருகனை காணையில், இதே இந்த முருகன் வந்திருக்கிறான். முருகன் அடிக்க நான் தேவாரம் படிக்க எடுக்க இவன் வந்து நிற்கிறான். சரி, அப்போ அவருக்கான பதில் வந்துட்டு தானே.
ம். ஆ.
அதான் நான் நீட் அடிச்சு நான் மறந்து போனோம் சொல்ல.
அதான் பிரச்சனை. யூ- யூடியூப் வந்து இங்கிலீஷ்ல இருக்க மாட்டேன்னு சொன்னா அல்கோரிதம் கெதியா எடுக்கும்.
ம் ம் சரி.
முன்னால தேடுறதும் டேஸ். நீங்க தமிழ்ல டைப் பண்ணி கொண்டு இருக்க மாட்டீங்க. எல்லாருக்கும் தமிழ் டைப்பிங்ல தானே.
ஓ அதுதான் தமிழ் டைப்பிங் பிரச்சனை, எல்லாரும் டைப் பண்ண தெரியாது.
ம். அப்போ அதுக்காகத்தான் இங்கிலீஷ்ல வச்சது.
சரி, அண்மையில் ஒரு காணொலியை பார்த்தேன். என்னை அறியாமலே கண்களிலிருந்து கண்ணீர் புல்ல புல்ல கொண்டு வந்துட்டுது.
ம்.
பார்த்து ஒரு வாரம் ஆயிட்டு, ஆனாலும் அந்த காணொலியின் தாக்கம் என்ற மனசிலே இருக்கவே செய்தடா பேராண்டி. சில பேர் ஓ சில பேர் அப்படித்தானே பார்த்துட்டு ஒரே ஓ நடந்து கொண்டு இருக்கிற ஆக்கள் இருக்கணும்.
மனுஷி பார்த்துருக்கு என்ன வீடியோ.
இந்த நாடகங்களை பார்த்துட்டுலாம் ஆளுகிற ஆக்கள் இருக்கணும் இல்லையே.
ம்.
ஓ அஞ்சாம் ஆண்டு வகுப்பறையில டீச்சர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம்.
பன்னிரண்டு மணி பெல் அடித்ததும் பிள்ளைகள் எல்லாரும் சாப்பிடுங்கோன்னு சொல்லிவிட்டு தானும் சாப்பிட தயாரான டீச்சர்.
ம்.
சரியோ?
ம்.
அப்ப மாணவர்கள், இந்த நான் இப்ப கதை சொல்றேன், பார்த்த கதையே.
ம். ம்.
மாணவர்கள் ஆவலுடன் தமது சாப்பாட்டு பெட்டி எடுத்து மேசையில வைக்கிறார்கள். ஆ, குறித்த ஒரு மாணவன் தனது சாப்பாட்டு பெட்டி எடுத்து அதை திறந்து பார்க்கிறான்.
ம்.
அதனுள் உணவு எதுவும் இல்லை. மெதுவாக அதை மூடிவிட்டு ஆசிரியரிடம் மலசலம் கூட செல்ல அனுமதி கேட்டு வெளியே செல்கிறான்.
ம்.
வெளியில் இருந்த தண்ணீர் பைப்பில் தண்ணீரை குடித்துவிட்டு சற்று தாமதமாக பய வகுப்புக்குள் வந்திருக்கிறான்டா பேராண்டி அவன். பாத்தியோ, உன்னை அப்படி என்று கொப்பன் வளர்த்தவர்.
பாவம் என்ன?
ஆ, உனக்கு கஷ்டம் தெரியுமேடா.
நான் சாப்பிடாம என் ஸ்கூலுக்கு நான் போன எனக்கண்டா அந்த ஞாபகம் தெரிஞ்ச காலத்துல இருந்து காலமாக சாப்பிடாம சாப்பாடு தராம அம்மா அனுப்பவே மாட்டா.
அப்படி ஓ ஆ, வரலாறு இல்லை. ஆ, ம் ம் உன்னை பார்க்க தெரியுது தானே. பாத்தியோ, அப்போடா எனக்கு இந்த கா இந்த இந்த காட்சியை பார்த்தோன்னே எனக்கு கண்ணீர் என்னண்டு வந்தோண்டே தெரியா. அதான் உனக்கு சொல்றேன், இப்படி எல்லாம் நடக்குது நாட்டில் இருக்குது.
என்ன
ஓ, அப்ப வந்து தன் கதிரிலே அமர்ந்தவன் தனது சாப்பாட்டு பொட்டி எடுத்து தனது பையில் வைப்பதற்கு முயற்சிக்கிறான். அப்படி நைஸா எடுத்து அவர் என்ன செய்கிறார் தெரியுமே, அந்த பேக்கை வைக்க முயற்சிக்கிறார்.
ம்.
உணவு எதுவும் இல்லாத அந்த சாப்பாட்டு பொட்டி பாரமாக இருப்பதை உணர்கிறான்.
ம்.
என்னடா பாரமாக கிடக்குது, இவர் க கை கழுவி போட்டு வந்த விஷயம் இடைக்குள்ளே இதோ நடந்துட்டு என்ன.
ம்.
ஆச்சரியத்துடன் அதை மெதுவாக திறந்து பார்க்கிறான். அதில் சப்பாத்தி, அப்பிள் துண்டுகள், திராட்சை பழங்கள், சீஸ் என்பன நிறைந்திருந்தன.
ம்.
அதுக்கு கிடக்கு பட்டி.
நல்ல சாப்பாடு கிடக்கு.
ஆ, அவன் அருகில் உள்ள மாணவனை பார்க்கிறான்.
ம். ம்.
அப்போது அந்த மாணவன் அவன் தோளை தட்டியபடி சிரிக்கிறான்.
ம்.
இதான்டா தோழமை இல்லையே, பாத்தியே.
அதான் நட்பு.
ம் அந்த மாணவன் மகிழ்வாய் உணவை உண்கிறான். அந்த வகுப்பறையில் உள்ள அத்தனை மாணவர்களின் முகங்களில் மகிழ்ச்சி பெருகி வழிகிறது.
பா.
அப்ப அவர் சாப்பிட்றேன். அதை பார்த்தா பிராண்டி எனக்கு என்ன மாதிரி கிடந்தது தெரியுமோ? ஆ, அதோடு அந்த காணொளியும் முடிஞ்சு போச்சுடா பிராண்டி.
ம். அட! அது வீடியோ.
இன்னும் கொஞ்சம் ஓ நான் உனக்கு என்னடா சொல்லி கொண்டு இருக்கிறேன், இவ்வளோ படம் பார்த்தனால எனக்கு கண்ணால வந்தது கவலையாக கிடக்குன்றாடா சொல்லி கொண்டு இருக்கிறேன். ஆ, வீடியோவில் பார்த்ததாடா சொன்னேனா, உனக்கு என்ன நடக்குதுன்றது தெரியலடா.
வீடியோ வீடியோ.
ஆ ஆ இதை பார்த்தபோது தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனும் ஜகத்தினை அழித்துடுவோம் ஓ என்று ம ஓ ஆர் மகாபதி காவ பாரதியாரின் கவிதை நினைவுக்கு வந்தது.
வேற யோசனையில போகுதா? எனில் இந்த ஜன எனில் இந்த ஜகனத்தை ம். பாரதி.
என்ன, தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினையும் அழித்துடுவோம்.
ஒரு ஆளுக்கு சாப்பாடு இல்லாட்டிக்கு
ம் பீராண்டி, வறுமை என்றது மிக கொடுமையானதடா.
ம். வறுமை மிகவும் கொடுமையானதுதான்.
வறுமை ஓ உனக்கு வறுமையை பற்றி உனக்கு தெரியாம உன்னுடைய அப்பர் வளர்த்துட்டேன். ம் உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் வளர்த்துட்டான்.
கஷ்டப்பட்டவங்க ஆனா எங்களுக்கு தெரியாது.
ஓ, அதிலும் இளமையில வறுமை என்றோடா மிக மிக கொடுமையடா. பள்ளிக்கூடத்துக்கு போய் சாப்பிடாம இருந்துட்டு வயிற்றுக்க தண்ணியை குடிச்சிட்டு காற்றை விட்டுட்டு வாரண்டோ இவ்வளோ கொடுமை.
சரியான படம்.
ஆ ஓ, எத்தனை வீட்டில் இப்போவும் பிள்ளைகள் காலை சாப்பாடு சாப்பிடாம பள்ளிக்கூடம் போகுதுன்னு உனக்கு தெரியுமேடா.
ம்.
ஆ, எத்தனை இந்த இந்த சாப்பாடு போசாக்கு சாப்பாட்டுக்காக எத்தனை போகுது தெரியுமோ பள்ளிக்கூடத்துக்கு?
இந்த சாப்பாடெல்லாம் கொ கொட்டைக்கு கன பேர் சாப்பாடை கொட்டுறது தெரியுமே.
கொட்டுறது தெரியுமே கடவுளே. சில ஓ கொட்டுறார்கள்.
இந்த பெரிய ஹோட்டல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அநியாய சாப்பாடுகள்.
ம் என்ன செய்யுது?
படிக்கிற முக்கியம், பசி தீர்றது அதை விட முக்கியம்.
ம்.
பசி எடுத்து சாப்பிட்ற ஒரு நிமிடம் பிந்தி போனால் வயிறு என்ன பாடுபடும்.
ம்.
ஆனால் சாப்பிட சாப்பாடு இல்லாமல் பசி கிடக்கிற பிள்ளைகள் எப்போதாவது நினைச்சு பார்த்துருக்கிறீங்களோ? ஆ நினைச்சு பார்த்துருக்கிறீயோ?
ம்.
பார்த்துருக்கிறீங்களா?
ம்ஹ்ம்.
இல்லை. இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும் பேராண்டி.
ம்.
ஆ பக்கத்து வீட்டு புள்ள பசி கிடக்க நாங்கள் பசியார சாப்பிட்றது கொடுமையிலும் கொடுமை பேராண்டி.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் பட்டினிண்டா நாங்கள் இருந்து இங்கே இறைச்சி காய்ச்சி அவனுக்கு மணக்க மணக்க காய்ச்சிடுறது வெளியில வச்சு. அப்படி ஓ அப்படி சாப்பிடக்கூடாது.
நல்ல வாசமா. நல்ல வாசமா காய்க்கிறது என்ன?
ம் சா ஓ சாப்பிட்றது பாவமோ இல்லையோ?
ம். என்னப்பா?
பாவம். இல்லைண்டாலும் ஏழா பகிர்ந்து கொடுக்கணும்.
பகிர்ந்து கொடுக்கணும்.
எல்லாருக்கும் பகிர்ந்து பகிர்ந்து கொடுத்து உண்ணணும். அதுதான் ஒரு சந்தோஷம்.
ம்.
அந்த காணொலியை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒன்று நினைப்பாயே இருந்துடா, கடவுளை என்ற புள்ளை இப்படி கஷ்டப்பட்டிருந்தா இப்படி இருந்திருக்கும், என் எனக்கு இப்படி வயிறு பற்றி எரிஞ்சிருக்கும் என்று நினைச்சேன்டா.
<laughs> ம், ம்.
ஆ அதை உன்னட்ட சொன்னால் மனம் ஆறுதலாக இருக்குமென்று தான் இப்போ உனக்கு சொன்னேன்டா பேராண்டி. சரி, நீ சிரி சொல்லிட்டுடா. ஆ ஆ உனக்கு என்ன தெரியும் வறுமையை பற்றி?
<laughs> எனக்கு சரியே.
அப் ம்
ஓ கெம் இதில படிக்க கேள்வி தான். பிறகு நான் கேம்பஸ்க்கு வந்தோன்னே, பிறகு நானும் ஒரு பொடியனும், அ எங்களுக்கு நல்ல சாப்பாடு எங்களுக்கு மகாபலிலாம் தந்தவங்க தானே எல்லாம் கிடைச்சது.
ம் ம் ம்
பிறகு இந்த இறைச்சி எதுவும் சாப்பிடணுமெண்டா, ஃப்ரைட் ரைஸ். நாங்க போய் ஒரு மரத்துக்கீழ இருந்து இந்த வார கொஞ்சம் போகிற அந்த நண்பர்கள்ட்ட போய் அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்தா காசு வந்துடும். முதல் முந்நூறுரூவா முந்நூறு இருநூற்றம்பது ரூபான்னு.
ஓ வரும்.
ஆ அவ்வளோதான் ஃப்ரைட் ரைஸ்.
ம்
இப்போ ஆயிரம் ரூபா.
அப்பா ம் ம்
ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இருநூறுவா வேண்டி எடுத்து போய் நைஸ் அந்த கறி ஹோட்டல் இருக்குது.
ம் சாப்பிடுவோம்.
டக்குனு சைக்கிளில் ஓ சைக்கிள் எடுத்து கொண்டு வந்துட்டு நாங்கள் அப்படிதான் நாங்கள் தருவாங்க. <laughs>
கௌரவ பிச்சை.
கௌரவ பிச்சை.
<laughs>
எல்லாம் ஒரு பொற்காலம். <clears throat>
ம் அது ஒரு சந்தோஷம் என்ன?
நானும் அவனும் போய் இருந்தோம்னா விளங்கிடுவாங்க இருக்கிறாங்க இதுக்கு தான்.
இதுக்கு தான்
சில பேர் இருபது ரூபாய் தருவாங்க கொண்டாந்து பஸ்ஸுக்கெல்லாம் கொண்டாந்து மிச்ச காசு எல்லாம் கொண்டாந்து தந்துடுவாங்க. நாங்கள் அடிச்சுட்டு அதுக்கு போயிடுவோம். எப்படி ஒரு கிழமைக்கு ஒருக்கா சாப்பிட்டு வர்றாங்க. <laughs>
அது ஒரு சந்தோஷம் என்ன?
ம். தாய் தகப்பன் செய்கிற புண்ணியம் என்று சொல்கிறது அது.
அப்போ ம் அதான் பேராண்டி ஊடாக பேராண்டிக்கு சொல்வது ஆட்சிக்கு சொல்வது ஊடாக இவர் எங்களுடைய மாவை நா கஜேந்திரன் அவர்கள் நல்ல ஆக்கங்களை தந்து கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அவருடைய கதைக்கு நாங்கள் உயிர் கொடுத்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான் இல்லையா?
ம்.
ஆகையினாலே அந்த கதைக்கு நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம் என்ன?
போவோம் என்ன, போயிட்டு வருவோம்.
ஓ விடைபெற்றுக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள், போயிட்டு வரோம்.